இப்போ நம்ம பார்க்குறது VeilUgandhamman கோவில். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் கொக்கலாஞ்சேரின்ற ஒரு கிராமம். அங்கேருந்து பேராளி போகிற வழியில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலில் என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்து நிழல் கூட கிடையாது, நிழல் கூடையே இல்லை, ரூஃப் கிடையாது. அந்த அம்மனுடைய சிலைக்கு மேலே ரூஃப் இல்லை, ஓப்பனாக தான் இருக்கும், திறந்த வெளியில் இருக்கும். அதனால தான் வெயில், இந்த அம்மாவுக்கு வெயில் வந்து உகந்தது. இதை தான் காரணமாக காட்டி இந்த தெய்வம் வந்து இந்த கரை மேலே அமைந்திருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து அன்னதான நிகழ்ச்சி. மகா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அன்னதானத்தில் எல்லோரும் கலந்து அதனுடைய பயனை அனுபவிக்கிறாங்க. நல்ல அருமையான சாப்பாடு வசதி. எல்லா மக்களும் வந்து நன்கொடையாக கொடுத்த பொருள்களில் செய்யப்பட்டது தான் இந்த நன்கொடை, இது இந்த அன்னதானம். யாரும் வேண்டுதலோ நேர்த்திக்கடனோ இருந்தால் இந்த மரத்தில் வந்து துணியை கட்டி வச்சு அவங்களுடைய வேண்டுதலெல்லாம் நிறைவேறும் வரை அந்த துணியில் கட்டி வச்சுருக்கிறாங்க. அதுக்கு அடையாளமாக நம்ம இப்போ பார்க்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு. அதனால் நமக்கு எப்பயுமே ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா நீங்களும் வந்து இந்த கோயிலில் சாமியை கும்பிட்டு உங்களுக்கு வேண்டிய நல்ல ஒரு வேண்டுதலை முன் வச்சு நிறைவேறும் வரை நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நாங்கள் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் போயிடுறோம். ஏன்னா நாங்கள் லோக்கல் இருக்கிறதுனால அடிக்கடி இந்த கோயிலில் போய் நாங்கள் சாமி கும்பிட்றது வழக்கம். அதனால் நாங்கள் எங்கள் குடும்பத்துலேயும் எங்களை சுற்றி இருக்கிற உறவினர்களுக்கும் எப்பயுமே நல்லதே நடந்திருக்கு. இந்த கூட்டத்தில் அதிகமாக எங்களுடைய உறவினர்கள் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து கிராமத்து மக்களெல்லாம் வந்திருக்கிறாங்க. இது ஒரு நேரத்தில் மட்டுமில்லை, இன்றைக்கி நாள் முழுவதும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கண்டினியூஸாக இந்த அன்னதான பூஜை ரொம்ப சிறப்பாக செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிர்வாகத்திற்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும். அதனால் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வாங்க, நல்லது நடக்கும், நல்ல பயன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சர்வீஸ் பண்ணக்கூடியவங்கெல்லாம் எல்லாருமே அவங்க வாலண்டியர்லி, அதாவது அவங்கள சொந்தமாகவே எந்த யாருடைய இது தூண்டுதல் இல்லாமையே சொந்தமாகவே இலை போடுறது, சாப்பாடு வைக்கிறது, பந்தி பரிமாறுறது, இலையை எடுத்து போடுறது, இந்த மாதிரி காரியங்களெல்லாம் அவங்களுடைய நேர்த்திக்கடனில் ஒரு பகுதியாக நான் வந்து இறைப்பணி செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்கள் வந்து எல்லாருமே மனம் விட்டு முழு மனதோடு இந்த மாதிரி சேவை பண்ணுறாங்க. இதுதான் இந்த கோயிலுடைய மாபெரும் சிறப்பு.
ஜெயலட்சுமி தான் அத்தை பக்கம். நாளை ஜெயலட்சுமி வருத்தப்பட்டுருவது.